அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டிற்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற விருதாளர் ரேணுகா ராமச்சந்திரன். மாணவர்களே, நம்முடைய தமிழலை யூடியூப் சேனல் மூலமாக 10ஆம் வகுப்பிற்கான தமிழ் செய்யுள், இலக்கணம் போன்றவற்றை நாம் கற்றுக்கொண்டே வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று கற்க இருக்கின்ற பாடப்பகுதி இயல் 5இல் இடம்பெற்றிருக்கின்ற செய்யுள் நீதி வெண்பா என்கின்ற செய்யுள். இந்த செய்யுள் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மனப்பாட பகுதியாக இடம்பெற்றிருக்கின்றது. நீதி வெண்பா செய்யுளின் ஆசிரியர் க. ப. செய்குத்தம்பி பாவலர் அவர்கள். செய்குத்தம்பி பாவலர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி என்ற ஊரை சார்ந்தவர். இவருடைய சிறப்பு பெயர் சதாவதானி என்பதாகும். சதம் என்றால் 100 என்று பொருள்படும். உங்களுக்கு தெரியும், கிரிக்கெட் விளையாட்டில் விராட் கோலி சதம் அடித்தார் என்று சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். இங்கே செய்குத்தம்பி பாவலர் அவர்கள் சதாவதானி என்று போற்றப்படுகின்றார். அதாவது ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படுகின்ற 100 செயல்களை நினைவில் கொண்டு அவற்றிற்கு விடை அளிப்பதுதான் சதாவதானி என்கின்ற சிறப்பு பெயருக்கு காரணமாக அமைகின்ற சூழல். இந்த வகையிலே செய்குத்தம்பி பாவலர் அவர்கள் 1907ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் நடைபெற்ற அறிஞர்கள் முன்னிலையிலே நிகழ்த்தப்பட்ட 100 செயல்களை நினைவிலே கொண்டு அவற்றிற்கு பதில் சொன்ன காரணத்தினால் அவர் சதாவதானி என்று போற்றப்பட்டார். மாணவர்களே, அவருடைய செய்யுள் பகுதியினை இப்பொழுது நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த செய்யுள் பகுதியை 2 முறை வாசித்து பார்த்தாலே போதும், அப்படியே நீங்கள் மனதிலே மனப்பாடமாக கற்றுக்கொள்ளலாம். பாருங்கள். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மடிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. இந்த பாடலில் ஆசிரியர் கல்வியின் சிறப்பினை மிக மிக அருமையாக, எளிமையாக நீங்கள் புரியும்படி சிறப்பாக எடுத்து கூறி இருக்கின்றார். எங்கே பாருங்கள், அருளை பெருக்கி. அருள் என்றால் இரக்கம், கருணை போன்ற பொருளை தருகின்ற சொல். கல்வியானது நமக்கு இரக்கத்தை தருகின்றது. அதனால்தான் அருளை பெருக்கி என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அறிவை திருத்தி. கல்வியானது மனிதர்களாகிய நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அருளை ஏற்றம் பெறச் செய்கின்றது. அறிவை திருத்தி நல் மக்களாக வளர்வதற்கு வாய்ப்பினை அமைத்து தருகின்றது. அது மட்டுமல்ல, மருளை அகற்றி. மருள் என்றால் மயக்கம், அதாவது நம்மிலே இருக்கக்கூடிய அறியாமையை அகற்றக்கூடியது கல்வி. மதிக்கும் தெருளை, அறிவுக்கு திருத்தம் தருவதும் இந்த கல்விதான். அறுத்துவதும், திருத்தி நம்மை சீர்மைப்படுத்துவதும் ஆவிக்கு, நம்முடைய உயிருக்கு அருந்துணையாய், மிகப்பெரிய ஒரு துணையாக இருப்பதும், இன்பம் பொருத்துவதும், நம் எல்லோருக்கும் இன்பத்தை தருவதும் எது என்று சொன்னால் கல்விதான். அதனால் கல்வியை போற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றார் ஆசிரியர். பாருங்கள், நாம் கல்வி கற்றோம் என்றால் அந்த கல்வி நமக்கு எவற்றையெல்லாம் தருகின்றது பாருங்கள். அருளை பெருக்கி, அறிவை திருத்தி, மருளை அகற்றி, மதிக்கும் தெருளை அறுத்துவதும், ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று என்று சொல்லுகின்றார். இந்த ஆசிரியர் செய்குத்தம்பி பாவலர் அவர்கள் சீறாப்புராணத்திற்கு உரை எழுதியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல மாணவர்களே, இந்த பாடலை நீங்கள் படிக்கின்ற போதே இதில் வருகின்ற சிறப்பு சொற்களுக்கு இலக்கணத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மூன்றாவது வரியிலே இடம்பெற்றிருக்கின்ற சொல் அருந்துணை என்கின்ற சொல். இந்த சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக என்று கேட்டால், அருந்துணை, அருமை கூட்டல் துணை. நிலைமொழியின் இறுதியில் மை விகுதி வந்தால் அது பண்பு தொகை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அருந்துணை இலக்கண குறிப்பு எழுதுகின்ற போது பண்பு தொகை என்று நீங்கள் எழுதுங்கள். இந்த வகையிலே இந்த மனப்பாடச் செய்யுளை இரண்டு முறை படியுங்கள். மூன்றாவது முறை நீங்களே சொல்லிவிடுவீர்கள். அவ்வளவு சிறப்பான, எளிமையான, ஆற்றல் வாய்ந்த அருமையான பாடல். பாடலை படியுங்கள், தேர்விலே எழுதுங்கள், சிறந்த மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி மாணவர்களே, வணக்கம்.